அது ஆத்மார்த்தமான வணக்கம். நான் ரொம்ப பக்திமான்ங்க. ஆனால் எனக்கு எப்போ பார்த்தாலும் துன்பமும் இன்பமும் மாறி மாறி தான் வருது. பக்தியே செலுத்தாதவங்களுக்கும் அதுதானே, அதைத்தானே அவங்களும் அனுபவிக்கிறாங்க. ஆனால் சிலர் பக்தியே செலுத்தாட்டாலும் இன்பத்தை மட்டுமே அனுபவிக்கிறாங்களே. இதுக்கெல்லாம் காரணம் கேட்டால் கர்மான்னு சொல்கிறாங்க. அது எனக்கு புரியவே மாட்டேங்குது. கொஞ்சம் இறைவனை ஜோதி வடிவமாக வணங்கி வணங்கி உள்ளே போய் பாருங்க. உங்கள் கர்மா உங்களுக்கு புரியும். அதை எப்படி களையிறதுன்னு உங்களுக்கு புரியும். இன்னொரு விஷயம், மனிதனை புரட்டி போடுவது அகங்காரம் மட்டும்தாங்க. ஒரு நீரோடையில் ஒரு பெரிய குச்சியை நடுவில் வச்சிங்கன்னா, அதாவது அது ஓடுறதுக்கு குறுக்கால வச்சிங்கன்னா, அது அந்த நீரை ரெண்டாக பிரிக்கிறது போல் காட்சி தாங்க கொடுக்கும். உண்மையிலே அது சமமாக தான் ஓடிக்கிட்டு இருக்கு. அந்த குச்சியை எடுத்துருங்க, இப்போ மறுபடியும் நீர் சமமாக ஓடிக்கிட்டு இருக்கிறது போல் இருக்கா? அது போல் உங்கள் அகங்காரத்தை நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா உங்களுக்குள்ள உள்ளும் புறமும் சமமாக இருங்க. அங்கே தாங்க பரபிரம்மம் நிறைஞ்சிருக்கும். சில பேருக்கு பெருமை பேசுறதுன்னா ரொம்ப பிடிக்கும். சேத்தெல்லாம் பெருமையாக பேசிக்கிட்டே இருப்பாங்க. அதையும் நிப்பாட்டிட்டோம்னா பிரம்மத்தை நம்ம காணலாம். கடவுள் எல்லாத்துலேயும் சமமாக தாங்க நிறைஞ்சிருக்காரு. ஆனால் நம்ம தான் அவரை தூரத்தில் வச்சு பார்த்துக்கிட்டு இருக்கோம். நீங்கள் எத்தனையோ கதைகள் கேட்டிருக்கலாம், படிச்சிருக்கலாம். அந்த கதைகள்லாம் என்ன கருத்தை சொல்லுதுன்னு எப்பயாவது யோசித்திருக்கீங்களா? அதை ஆழமாக யோசித்து யோசித்து பாருங்க. அவையெல்லாம் என்ன சொல்ல வருது அப்படின்னா, இறைவன் ஒருவன் தான், அவன் ஜோதி வடிவமாக இருக்கான் அப்படின்றத தாங்க சொல்லுது. அதை புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் தியானம் பண்ணீங்கன்னா பிறப்பு இறப்பு பிணி துயரம் இன்பம் துன்பம் இதிலெல்லாம் இருந்து நீங்கிடலாம். நம்ம இந்த உடல் தான் அப்படின்னு நினச்சாதான் இதெல்லாம் நம்மளை வந்து வாட்டுங்க. ஆனால் நீங்கள் ஆத்மா, அந்த பரமாத்மாவில் இருந்து பிரிஞ்சு வந்த ஒரு சிறு துளி நினச்சி பாருங்க. அவையெல்லாம் தூரத்தில் ஓடி போயிடும். திரும்பவும் கர்மா வந்து ஒட்டதான் செய்யும். ஏன்னா புது கர்மா வரும். மறுபடி மறுபடி தியானம் செய்து உங்களை நீங்களே புதுமையாக்கிக்கோங்க. உங்களுக்குள்ள ஒரு மாற்றம் ஏற்படும். நாம் மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போமா? நன்றி.